பெண்கல்வி மேம்படுத்தப்பட்டால் மட்டுமே சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். பாபா சாஹிப் டாக்டர் BR Ambedkar கூற்றுக்கு ஏற்ப நாங்கள் செயல்படுகிறோம் என அம்பேத்கர் கல்வி இயக்கம் தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளரும் மற்றும் நிறுவன தலைவருமான முனைவர் மு. மாரியப்பன் தெரிவித்துள்ளார். டாக்டர் BR Ambedkar கல்வி இயக்கம் கரூர், திண்டுக்கல், திருச்சி, தேனி மற்றும் கடலூர் மாவட்டங்களில் 45க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இரவு பாடசாலை நடத்தி வருகிறது. இதில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியை, ஆசிரியர்கள் பாடங்களை போதிக்கிறார்கள். அவர்களுக்கு அரசு பணி சார்ந்தவர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் வாயிலாக மாதந்தோறும் நேரடியாக அவர்கள் வங்கிக் கணக்கில் ரூபாய் 1000 ஊக்கத்தொகை அளிக்கப்படுகிறது. இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அம்பேத்கர் கல்வி இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரும் நிறுவன தலைவருமான முனைவர் மு. மாரியப்பன், கல்வி புரட்சி செய், ஒன்று சேர் என்ற சொல்லுக்கு சொந்தக்காரர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். எந்த லாப நோக்கம் இன்றி சமூகத்திற்கு திரும்ப செய்வோம் என்ற அவரின் நோக்கத்திற்கேற்ப நாங்கள் ஒன்றிணைந்து செயல்படுகிறோம். அவரின் அறிவு கூர்மையை பயன்படுத்தி இன மக்களை கல்வியில் முன்னேற வைத்து நற்சிந்தனைகளுடன் வீரநடை போட வேண்டும் என்பதற்காகவும், அவர்களை எல்லா நற்பண்புகளிலும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காகவும், உயர்கல்வி பயின்று வேலையில்லாமல் இருக்கும் நம் இன பெண்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் கிராமங்கள் தோறும் இரவு பாடசாலையை 2024ஆம் ஆண்டு முதல் நடத்தி வருகிறோம் என்றார். நான் சமூக சேவை மனப்பான்மையோடு தனிப்பட்ட முறையில் உயர்கல்வி பயிலும் பார்வையற்ற சகோதர சகோதரிகளுக்கு தேர்வு எழுத உதவியாளராக பணி செய்கிறேன் என்றும், எனக்கு தெரிந்த சிலரின் மூலம் மாவட்டந்தோறும் இப்பணியை விரிவுபடுத்தியுள்ளேன். ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்ட எங்கள் இரவு பாடசாலை இன்று 43ஆக வளர்ச்சியடைந்திருக்கிறது. கல்வி சமத்துவத்திற்கான ஆயுதம், கல்வி இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது என்ற அம்பேத்கரின் கொள்கைக்கு ஏற்ப சமத்துவ கல்வி, சமூக கல்வி ஆகியவற்றை நாங்கள் கற்பிக்கிறோம். மேலும் நற்சிந்தனைகளோடு அவர்களை மேம்படுத்துகிறோம். அவர்கள் மூட நம்பிக்கையில் இருந்து விடுபட வேண்டும் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். பெண் கல்வி மேம்படுத்தப்பட்டால் மட்டுமே சமூக மாற்றம் ஏற்படும். அவர்களால் இந்த உலகத்தை ஆள முடியும் என்ற அம்பேத்கரின் கூற்றுக்கேற்பதான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். மேலும் தமிழக அரசு இல்லந்தோறும் கல்வி என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அதனை நாங்கள் வரவேற்கிறோம். எங்களது கல்வி சமத்துவ கல்வி, மாணவ மாணவிகளின் திறமைகளை வெளிக்கொண்டு வரும் ஒரு அமைப்பு திட்டம். அதனை நாங்கள் மேலும் விரிவுபடுத்தி மாணவர்களின் நலன் காக்க எப்போதும் பாடுபடுவோம் என்று தெரிவித்தார்.
ஜெய் பீம். நான் வந்து முனைவர் மு. மாரியப்பன். சென்னையில் வந்து கடந்த 25 ஆண்டுகளாக வசித்து கொண்டு வருகிறேன். நான் பிறந்த ஊர் வந்து கரூர். அதாவது கரூர் மாவட்டம்ன்றது வந்து நம்மளுடைய தென் மாவட்டங்கள்னு சொல்லலாம். அங்கே பிறந்து வளர்ந்து, நான் பிறந்து வளர்ந்த இடமெல்லாம் வந்து வால்பாறை, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை. ஆனால் இப்போ நாங்கள் வந்து இப்போ சென்னையில் இருக்கிறனால எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் மைக்ரேஷ் ஆகி வந்தது இப்போ கரூர் மாவட்டம். அந்த கரூர் மாவட்டங்களில் இப்போ வந்து குறைந்த நாங்கள் வந்து அம்பேத்கர் கல்வி இயக்கத்தின் சார்பில் ஒரு 45க்கு மேற்பட்ட டாக்டர் BR Ambedkar இரவு பாடசாலை என்ற பாடசாலை நிறுவி நடத்தி கொண்டு வருகின்றோம். அதுக்கு நான் தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் நிறுவனர் தலைவராகவும் இருந்து இதை வழிநடத்தி கொண்டு வருகிறேன். இது கடந்த 2 வருடங்களாக சிறப்பாக நடைபெறும். ஒன்று ஆரம்பித்தோம், அப்புறம் 2 ஆனது, 2 3 ஆனது, 4 8 ஆனது, 8 16 ஆனது, 16 2 32 ஆனது, 32 இன்னைக்கு வந்து 43 ஆண்டு வளர்ச்சி பாதையில் கொண்டு கொண்டிருக்கிறது. இந்த இரவு பாடசாலைன்றது என்ன அப்படின்னா, கல்விதான் ஒரு சமத்துவத்துக்கான ஆயுதம் அப்படின்னு தேசப்பிதா டாக்டர் BR Ambedkar அவர்கள் சொல்லியிருக்கார். கல்வியால் தான் ஒரு சமத்துவத்தை தேட முடியும், கல்வி தான் நமக்கு முக்கியம், கல்வினால தான் நம்ம எழுச்சி பெற முடியும், உயர்ந்த இடத்துக்கு நம்ம போகலாம், கல்வினா எதுவுமே நம்ம சாதிக்க முடியாது என்ற கொள்கையில் அதுதான் கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த மையமாக வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இரவு பாடசாலையை வந்து நடத்திட்டு கொண்டு வர்றோம். இந்த இரவு பாடசாலை அப்படின்றது இப்போ ஸ்கூலில் வந்து நம்ம நடத்துகிறாங்க. இப்போ காலையில் பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க, அங்கேயும் தான் படிக்கிறாங்க, இங்கேயும் தான். இதுக்கும் இதுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னா, இது வந்து நம்ம சோசியல் எஜுகேஷன் சொல்கிறோம், சமத்துவ கல்வின்னு சொல்கிறோம். அதாவது சமூக கல்வி. குழந்தைகள் வந்து இப்போ கிராமங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டிருக்க மாட்டாங்க, ஒரு சுத்தமாக இருக்க மாட்டாங்க. பார்த்துருப்பீங்க, கிராமப்புறங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓலை குடிசை வீட்டில் இருப்பாங்க, செருப்பு போட மாட்டாங்க. ஒரு ஸ்கூலுக்கு போகிற மட்டும் தான் அவங்க நீட்டாக போவாங்கன்னு நினச்சி வீட்டுக்கு வந்துட்டு அவங்க பாட்டில் ஒரு சுத்த சுகாதாரம் இல்லாமல் இருக்கும். இப்போ இவங்களுக்கு ரெண்டாவது வந்து அப்பா அம்மா வந்து ஒரு மரியாதை இல்லாமல் கூப்பிடுவாங்க கிராமப்புற பிள்ளைகள். அது வந்து நான் யாரையும் குறிப்பிட சொல்ல முடியாது. வா போ, அப்பா அம்மா வா போ எல்லாம் பேசுவாங்க. மூட நம்பிக்கையிலேருந்து விடுபட மாட்டாங்க. மூட நம்பிக்கை தான் அவங்க அப்படின்னு பேயை கண்டா மொழிவாங்க, சாமி வந்தால் பயப்படுவாங்க. இதெல்லாம் மாற்றி பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு, மூட நம்பிக்கையிலேருந்து விடுபடணும், ஒரு தனி மனிதனோட ஒழுங்கு மூட நம்பிக்கையிலேருந்து வரணுன்றது அந்த கான்செப்டில் சோசியல் எஜுகேஷன் சொல்லி நடத்திட்டு வரோம். அதில் வந்து இந்த மாதிரி மூட நம்பிக்கை சிந்தனை, நற்சிந்தனை, நல்ல ஒழுக்கங்கள், கலை பண்பாடு, அவங்கள்ட்ட இருக்க திறமைகளை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எஜுகேஷனை கொடுத்துட்ருக்கோம். இந்த எஜுகேட் பண்ணுற ஒவ்வொரு கிராமங்கள்லையும் தினந்தோறும் திங்கள் முதல் வெள்ளி வரை 2 மணி நேரம் இந்த இரவு பாடசாலை நடக்கும். அதுக்கு நாங்கள் வந்து ஒவ்வொரு ஆசிரியர்களும் நியமிச்சிருக்கோம். இந்த ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இல்லத்தரசிகள் பெரும்பாலும். இப்போ இல்லத்தரசினா மோஸ்ட்லி இவங்க வந்து பிஜி கிராஜுவேட்டு தான், எல்லாருமே முதுநிலை பட்டதாரி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதுநிலை பட்டதாரியாக இருந்தும் கூட இன்றைக்கி எங்கள் இரவு பாடசாலை 45 இரவு பாடசாலை பணிபுரிகிற அத்தனை ஆசிரியரும் ஒரு பெண்மணிகள் தான் நாங்கள் நியமிச்சிருக்கோம். ஏன்னா ஒரு பெண்ணுனால தான் ஒரு கல்வி வந்து மேம்படுத்த முடியும். ஒரு பெண்ணு தான் இந்த தேசத்தை வந்து ஆளக்கூடிய இது வேணும், அவங்க தான் அந்த சமூக மாற்றத்தை ஏற்படக்கூடிய சக்தி உண்டுன்னு சொல்லி பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லியிருக்கார். அந்த வகையில் பெண் பிள்ளைகளுக்கு இந்த ஒரு இதை நம்ம கொடுக்குறோம். இவங்க வேலை பயிறதுக்கு நாங்கள் மாத ஊதியமாக ஒரு 1000 ரூபாய் நாங்கள் வந்து மாதம் 5ஆம் தேதி கொடுத்துருவோம். சரி, ரைட். இந்த 1000 ரூபாய் எப்படி வருது அப்படின்னா, நற்சிந்தனை உள்ள சிந்தனையாளர்கள், அதாவது இப்போ அரசு வேலையில் பே பேக் டு சொசைட்டின்ற இதில், அதாவது சமூகத்துக்கு திரும்பச் செய் அப்படின்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லியிருக்கார். அதாவது பாபா சாஹேப் அம்பேத்கர் இறக்கும்போது என்ன சொன்னார்னா, நான் வந்து என் மக்கள் வந்து படித்து நாகரீகமாகலாம் வந்து நம்ம மக்களை திரும்பி பார்ப்பான்றதை நான் விட்டுட்டு போகிறேன், நீங்களே என் மக்களை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிவிட்ட கனவை இந்த நற்சிந்தனையாளர்கள்லாம் தேடி பிடிச்சி இப்போ இதில் வந்து உயரதிகாரிகள் ஐஏஎஸ் இருக்காங்க, ஐபிஎஸ் இருக்காங்க, ஐஎஃப்எஸ் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த 1000 ரூபாய் கூடி நாங்கள் டைரெக்டாக வாங்குறது கிடையாது. 5ஆம் தேதி ஆனால் அந்த ஆசிரியர்களோட அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக ஜிபே நம்பரில் அனுப்பிச்சி விட்ருவோம். இந்த 1000 ரூபாய் கிடைக்கிறத வச்சு அவங்க வந்து 2 மணி நேரம் வேலை செய்கிறது வந்து அது பெரிய ஒரு இதாக நினச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம அரசு, தமிழக அரசும் கூட மாண்பு தமிழக முதல்வர் கூட ஊக்கத்தொகை வழங்குறாங்க பெண்மகளுக்கு. ஆனால் அதே போல் இந்த ஆசிரியர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குறது மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பணியாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது. நான் சென்னையில் இருக்கேன். இதை போய் நான் மாதம் மாதம் வாரத்துக்கு 2 நாட்கள் போய் ஒருங்கிணைப்போம். அங்கே ஒவ்வொரு ஸ்கூல் உருவாகிட்டே இருக்குது. பின்ன இந்த கல்வியாண்டில் கூட நிறையா ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஆர்வமாகவும் வர்றாங்க. அதான் நிறைய செய்யாதவங்களாம் இப்போ வந்து நாங்கள் செய்கிற பணம் கொடுத்துறேன், நீங்கள் செய்கிறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் ஊக்குவிக்கிறாங்க. ஸோ குழந்தைகளுக்கும் நாங்கள் வந்து கிடைக்காத பொருளெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். இப்போ குழந்தைகளுக்கு வந்து பார்த்தா ஜாமெட்ரி பாக்ஸ்லாம் கிடைக்காது, தேர்வு எழுத அட்டை கிடைக்காது. ஆனால் கிடைச்சாலும் அந்த மாதிரி லோ குவாலிட்டி. ஆனால் நான் இதெல்லாம் சொன்னேன்னா உடனே கொடுக்குறாங்க. இப்போ கூட ஒரு தோழர் வந்து எங்களுக்கு வந்து ஜெய்பி முளைப்பாளர் சங்கத்திலேருந்து கூட ஒரு 45 ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் நிறைய இப்போ வந்து எங்களுக்கு வந்து இந்த கல்வி உபகரணம்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு உதவி புரிஞ்சுட்டே வர்றாங்க. இதை மேலும் மேலும் நாங்கள் செழுமைப்படுத்தணும். அதுதான் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு செய்யக்கூடிய நம்ம ஒரு அதாவது நன்றி கடனாக செய்வோம்னு சொல்லி இந்த இரவு பாடசாலை திட்டத்தை நான் சொல்கிறேன். இப்போ அரசு வந்து நம்மளை தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் இல்லம் தேடி கல்வி திட்டம் நடத்துகிறாரு. இப்போ நீங்கள் கேட்டீங்க, இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம்ன்றது ஒரு அரசு திட்டம்னு சொல்லலாம். அதுவும் ஸ்கூலில் நடக்கிறதுக்கு குழந்தைகளை வந்து ஒருங்கிணைக்கணும், குழந்தைகளுக்கு வந்து ரெகுலரைஸ் ரொம்ப முக்கியம்னு சொல்லி நடத்துகிறாங்க. ஆனால் நாங்கள் இங்கே கொடுக்குறது வந்து சமத்துவ கல்வி, அதாவது சோசியல் எஜுகேஷன், அதாவது குழந்தைகள்ட்ட இருக்கிற திறமைகளை வெளிப்படுத்தணும், நற்சிந்தனை சொல்லிக் கொடுக்கணும், அவங்கள மரியாதையாக சொல்லிக் கொடுக்கணும்னு தான் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நம்ம இந்த இல்லம் தேடி கல்விக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. இது வந்து ஒரு அமைப்பு திட்டம், அது வந்து அரசு திட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ நம்ம இந்த பார்வையற்றவர்களுக்கு தேர்வு எழுதும் முறை வந்து நீங்கள் அதை முன்னெடுத்து செய்கிறீங்க. இதில் எவ்வளோ பேர் பயன்படுத்துறாங்க? அதனால் கல்வியுடைய மேம்பாடு, வளர்ச்சி எந்தெந்த மாவட்டத்தில் அதை விரிவுபடுத்துவீங்க?
ரைட். நான் இப்போ பிறகு என்னுடைய சொந்த சமூக சேவைன்னு எடுத்துக்கிட்டால், நான் வந்து கடந்த 2000த்திலிருந்து 2021 இன்று வரை நான் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான இலவச தொழிற்பயிற்சி மையத்தில் கணினி ஆசிரியராக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து இதில் வந்து கை கால் ஊனமுற்றவங்க வருவாங்க, காது பேச முடியாது, வாய் பேச முடியாதவங்க, கண் பார்வையெல்லாம் வருவாங்க. அவங்களோட காண்டாக்ட் வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் வந்து தேசிய பார்வையற்றோர் தொழிற்பயிற்சி மையத்திலே வந்து கணினி ஆசிரியராக இருக்கும்போது நிறைய பார்வையற்றோட தொடர்பு இருக்குது. தமிழகத்தில் இருக்கிற அத்தனை பார்வையற்ற தொடர்பு எனக்கு கிடைக்கும். அப்போ நான் வந்து இந்த வாலண்டரி சர்வீஸ் போய் பண்ணுறேன். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்களுக்கு எழுதுகிற எக்ஸாமுக்கெல்லாம் தேர்வு எழுத உதவியாளராக நானும் போவேன். மற்றவங்களையும் ஒருங்கிணைச்சு இந்த இடத்துல எக்ஸாம் இருக்குது, நான் கோஆர்டினேட் பண்ணுறேன். அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து நிறையா கல்வி உதவித்தொகைகளும் தன்னார்வ தொண்டு நிறுவனம் மூலிமா நமக்கு இதே பே பேக் டு சொசைட்டி மாதிரி செய்யக்கூடியவங்களை அணுகி அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த பிள்ளைகளுக்கு எல்லா பட்டதாரி பிள்ளைகள் தான் அவங்களாம், அந்த மாதிரி அவங்களுக்கும் நிறையா உதவித்தொகையும் பெற்றுக் கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு முடிவு எனக்கு கூட பாராட்டு சான்றிதழ் கௌரவ பாராட்டெல்லாம் எனக்கு நடத்தி சட்டத்தெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து தமிழ்நாடு முழுக்க பண்ணலை, இப்போ சென்னையில் மையமாக வச்சுட்டு சென்னையில் தான் பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலும் நிறைய பேர் பேசுவாங்க. இந்த எக்ஸாம், இந்த IS bank exam, IPS IAS exam போகிறவங்களாம் கேட்பாங்க, எக்ஸாம் தேர்வு உதவி வாங்க அப்படின்னு சொன்னால் நான் முடிஞ்சால் நான் போவேன், இல்லைன்னா மற்றவங்களை யாராவது அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து கோஆர்டினேட் பண்ணி எனக்கு தெரிஞ்ச காண்டாக்ட் மூலிமா கோஆர்டினேட் பண்ணி அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வர்றேன். அது ஒரு பார்ட்டு. இப்போ இந்த அமைப்பு மூலிமா நாங்கள் அம்பேத்கர் கல்வி இயக்கத்தின் மூலிமா இரவு பாடசாலையை மட்டும் நடத்துறதல்ல, அப்லிஃப்ட் ப்ரோக்ராம், அதாவது ஃபேமிலி, அந்த ஃபேமிலியில் படித்து நல்ல மார்க் எடுத்து வரவங்களுக்கு படிப்பு உதவித்தொகை நாங்கள் கொடுத்துட்டு வரோம். இப்போ சமீபத்தில் கூடி ஒரு இரவு பாடசாலையில் இரவு காஞ்சிபுரம் பக்கத்துலேருந்து எங்களுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. இந்த மாதிரி சார் எங்கள் பொண்ணோட 12ஆம் கிளாஸ் முடிச்சிருச்சு, அந்த பாப்பாவுக்கு வந்து சான்றிதழ் வாங்க முடியல, பணம் கட்ட முடியல, எங்களுக்கு ஒரு பணம் கொடுங்கன்னு கேட்டால் எவ்வளோன்னு கேட்டால் ஒரு 2000 ரூபான்னு கேட்டாங்க. அது ஒன்று ஒரு 2000 ரூபாய் நாங்கள் கொடுத்தோம். இது இல்லாமல் இப்போ வந்து எங்கள் ஊர்லேயே இப்போ ஒரு பொண்ணு மருத்துவம் படிச்சுட்டு இருக்கு, அந்த பொண்ணுக்கு 6000 ரூபா ஃபீஸ் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கும் நான் இப்போ துணி நடக்கு இந்த வாரம் நாங்கள் வந்து ஒரு செக்காக இஷ்யூ பண்ணலான்ட்டு இருக்கோம். அதை நாங்கள் வந்து எங்கள் காசு பண்ணாட்ட கூட மற்றவங்கள்ட்ட கலெக்ட் பண்ணி நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். அது எங்களோட அமைப்புக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. இது இல்லாமல் இன்னமும் செய்யறதுக்கு நாங்கள் ஆர்வப்பட்டிருக்கோம். இப்போ நாங்களே அதுக்கு அவங்களுக்கெல்லாம் பாராட்டு விழா வைக்கலாம்னு நடத்திட்டு இருக்கோம். இப்போ வர்ற ஜூலை மாதத்தில் எங்கள் இரவு பாடசாலை கரூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழா வச்சு அந்த 12ஆம் கிளாஸு 10ஆம் கிளாஸ் படித்தவங்களுக்குள்ள ஒரு பாராட்டு விழா வச்சு அவங்களுக்கு மேற்படிப்பு படிக்கிறதுக்கு உதவியும் செய்யறதுக்கான ஆயத்த பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு. அதையும் நாங்கள் குறிப்பாக செய்யலான்று முடிவெடுத்திருக்கோம் எங்கள் அமைப்பு ரீதியாக. இது வந்து இப்போ நீங்கள் ஐயா சொன்ன மாதிரி வந்து மலைவாழ் மக்கள் இருளர்களுக்கெல்லாம் வந்து எங்கள் அமைப்பு ரீதியாக இது வரைக்கும் நாங்கள் பண்ணலை. என்னோட சொந்த சமூக சேவையாக கடந்த கொரோனா 2 ஆண்டுகளுக்கு முன்பு நமக்கு கொரோனா பாதிக்கப்பட்ட காலத்தில் வந்து நான் நிறையா மக்களுக்கு போய் செங்கல்பட்டுல பதிக்கிற மக்களுக்கெல்லாம் போய் இதே மாதிரி நானாக செய்யலை, மற்றவங்கள்ட்ட வாங்கி கொண்டு போய் அதெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ட்ரெஸ் கொடுப்பேன். இப்போ கூட சமீபத்தில் திருவள்ளூர் மாவட்டம் பக்கத்தில் கூட இப்போ பார்த்துருக்கோம், அவங்களுக்கு கூட ட்ரெஸ்ஸு அரிசியெல்லாம் வாங்கி கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம். அந்த குழந்தைகளும் இப்போ அவங்களும் மேற்பு படிக்கிற கல்வி வழிகாட்டி பண்ணால் அவங்கள வந்து ஒருங்கிணைச்சு உட்கார வைக்க முடியாது. அவங்க அதையும் சாத்தியப்பட்டால் எங்களோட அமைப்பு ரீதியாக பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.